ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் பண்டோட செயல்னால் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் மற்றும் குஜராத் அணி வந்து பயங்கர அப்செட்டில் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்து ஒரு பிளான் பண்ணி விராட் கோலிக்காக வந்து வேணும்னே தோற்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை தான் ரிஷப் பண்ட் வந்து பண்ணியிருப்பார். செம்மையான ஒரு மேட்ச்சு, லீக் சுற்றில் கடைசி மேட்ச்சு. கடைசி மேட்சாக இருந்தாலுமே கூட கடைசி வரைக்குமே ரொம்ப பரபரப்பாக விறுவிறுப்பாக மேட்ச் வந்து போணுச்சு. அதுவும் வந்து ஆர்சிபி அணிக்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து இந்த கேமுக்கு வந்து ஆர்சிபி கேப்டன் வந்து மாற்றிருக்காங்க. ஜித்தேஷ் சர்மா கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. படிதாரை வந்து தூக்கியிருக்காங்க. அப்போ வந்து கேப்டனாக வந்து ஜித்தேஷ் சர்மா எல்லார் மனசுலையும், குறிப்பாக ஆர்சிபி வீரர்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த கேமில் ஃபஸ்ட்டான லக்னோ இரநூத்தி இருபத்தி ஏழு அடிச்சிட்டாங்க. இப்போலாம் வந்து இரநூறுக்கு மேலே டோட்டல் போயிடுச்சுன்னா வந்து கஷ்டம். இந்த சீசனோட ஆரம்பத்தில் வேணும்னா அசால்ட்டாக இரநூறு இரநூத்தம்பது அடித்தாங்க. பட் இப்போலாம் வந்து இரநூறுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னாலே அந்த இரநூறுக்கு மேலே அடித்த ஃபஸ்ட்டு ஆடின டீம் தான் வந்து ஜெயிப்பாங்க. ஆனால் இந்த கேமில் வந்து ஆர்சிபி அப்படியே விதியை மாற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரிஷப் பண்டோட அந்த நூற்றி பதினெட்டு ரன் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக தான் போச்சு, அது வேஸ்ட்டு தான். அறுபத்தி ஒரு பந்தில் நூற்றி பதினெட்டு ரன் அடிச்சிருப்பார் ரிஷப் பண்ட்டு. இந்த சீசன் முழுக்கவே இவர் வந்து ஃபார்ம் அவுட்டு. லக்னோ ஓனர் வந்து பண்ட்டு மேலே பயங்கர கடுப்பில் இருந்திருப்பார். பட் இந்த கடைசி கேமில் வந்து ரிஷப் பண்ட் இந்த அளவுக்கு ஃபார்முக்கு வந்ததுனால லக்னோ லக்னோ ரசிகர்களும் உற்சாகத்தில் இருந்தாங்க. லக்னோ ஓனரும் வந்து அப்பாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷத்தில் இருந்தார். பட் வந்து ரிஷப் பண்ட் என்ன தான் செஞ்சுட்டு அடித்தாலுமே அது வந்து டீமுக்கு வந்து பெருசாக உதவலை. டீம் வந்து தோற்றுருக்காங்க. அடுத்த ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அதிரடி தான். ஃபில் சால்ட்டு, virat kohli ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்தாங்க. அந்த மிடில் ஓவரில் வந்து ரெண்டு பேர் சொதப்பினாங்க. படிடார் வந்து பதினாலு ரனில் அவுட்டு, லிவிங்ஸ்டன் வந்து டக் அவுட்டு. ஃபஸ்ட்டு பந்திலே வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருப்பார். பட் அடுத்து வந்த மயங்க் அகர்வால், ஜித்தேஷ் சர்மா ரெண்டு பேருமே மேட்சை வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதுலேயும் ஜித்தேஷ் சர்மா வந்து முப்பத்தி மூணு பந்தில் எண்பத்தி அஞ்சு ரன், எட்டு ஃபோர் ஆறு சிக்ஸு. இதுக்கு முன்னாடியுமே ஆர்சிபியில் வந்து ஒரு மேட்சை நல்லபடியாக ஜித்தேஷ் சர்மா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு, நல்லா ஆடிருக்காரு. பட் இந்த மேட்ச் வந்து பயங்கர ப்ரெஷர், அதுவும் டார்கெட் வந்து அதிகம். அப்படி இருந்துமே கூட ஜித்தேஷ் சர்மா வந்ததுலேருந்து அதிரடி காட்டினார். அதுலேயும் நமக்கு வந்து டிக்வேஷ் வந்து மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணார். டிக்வேஷ் ஓவரில் வந்து ஜித்தேஷ் சர்மா வந்து அவுட்டு. ஆனால் அது வந்து நோ பால். அந்த நோ பால் வந்து மேட்சை மாற்றிடுச்சு. நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் கொடுத்தாங்க, அதில் வந்து சிக்ஸு போயிருச்சு. அந்த பால் மட்டும் நோ பாலாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஜித்தேஷ் சர்மா அவுட் ஆயிருப்பார். அடுத்து உள்ள குருணால் பாண்டியா வந்திருப்பார், இல்லை ஷெப்பர்டு வந்திருப்பார். மேட்ச் மாறி இருக்க வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ அந்த நோ பால் வந்து ஒரு திருப்பு முனையாக வந்து அமைஞ்சுது. இப்போ இந்த கேமில் வந்து ரிஷப் பண்ட் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகவே இல்லை. அதாவது ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து இருந்திருப்பார். ஒரு ரிவ்யூ எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து நோ பால் போட்டப்போ ஜென்ரலாக டிக்வேஷ் வந்து நோ பால் போட்டப்போ ரிஷப் பண்ட் கடுப்பாக இருக்கணும். ஆனால் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டார். அதே மாதிரி ஒரு மன்கட் முறையில் வந்து ஜித்தேஷ் சர்மாவை அவுட் ஆக்கியிருப்பார் டிக்வேஷ். அதையும் ரிஷப் பண்ட் வந்து வேணான்னு விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சா ஜெயிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அலட்சியமாக தான் ரிஷப் பண்ட் இருந்திருப்பார். அவர் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனோ பரபரப்போ எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி ஆடின மேட்ச்லலாம் ரொம்ப அப்படியே டென்ஷனோட இருப்பார். பட் இந்த கேமில் வந்து பதட்டமே படல, கூலாக ஜெயிக்கட்டும், ஜெயிச்சா அவங்களாச்சும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குவாலிஃபயர் ஒன்னுக்கு ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்திருப்பார். இந்த ஒரு விஷயம் virat kohli ஃபேன்ஸ் ஆர்சிபிக்கு வேணால் நல்லா இருக்கலாம். ஆனால் வந்து குஜராத் வந்து ஆர்சிபி தோக்கணும்னு உட்காந்துருந்துருப்பாங்க. அதுலேயும் கில்லு குஜராத் அணியுமே வந்து ரிஷப் பண்டோட இந்த செயலால் பயங்கரமாக வந்து அப்செட் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த கேமில் ஆர்சிபி தோத்துருந்தா குஜராத் வந்து குவாலிஃபயர் ஒன்னில் வந்து ஆடி இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் நல்லா ஆடியுமே கூட லக்னோ வந்து பெருசாக வந்து ப்ரெஷர் எடுத்துக்காம ரொம்ப அலட்சியமாக ஆடி இந்த கேமில் வந்து தோத்துருக்காங்க. அது வந்து ஜிடிக்கு பெரிய ஒரு பின்னடைவாக மாறி இருக்கு. நன்றி.